Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கதிர் வருத்தப்பட்டு நேராக ராஜி கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிட்டு ராஜின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கூப்பிட்ட, உன் பேர் என்ன, ராஜி தானே, அதை தான் நான் கூப்பிட்டேன்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, இங்கே பார், நீ எனக்காக வந்து செய்யணும்னு நினைக்கிறது எனக்கு சந்தோஷம் தான். நீ எது செஞ்சாலும் நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கு முதல்ல நீ நல்லா படிக்கணும். அண்ணி மாதிரி மீன் அண்ணி மாதிரி நீ வந்து கவர்மெண்ட் வேலைக்கோ உனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு வேலைக்கு நீ போ. அப்போ எனக்காக நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன். இப்போ உன்னுடைய வேலை என்னவோ படிக்கிறதா அதை மட்டும் பாரு. எதுக்காக தேவையில்லாத பண்ணிட்டு என் அப்பா கிட்ட நீ திட்டு வாங்கிட்டு இருக்க, அதை என்னால் பார்க்க முடியல. உன்னால பாரு அண்ணியும் திட்டு வாங்கிட்டு இதெல்லாம் தேவையான்றாங்க. இல்லை உங்களுக்காக தான் எல்லாம் அண்ணி சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு வாங்க தெரியாதா, நான் வாங்கணும்னா நான் வாங்கிட்டு போறேன், இதுலலாம் எந்த அவசியமும் கிடையாது, புரியுதா? நீ இப்படி பண்ணாத, நான் உன்னை திட்டினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னதும் உடனே ராஜி, நீ நிஜமா என்கிட்ட மன்னிப்பு கேட்குறியா? ஆமா, இந்த ரூமுக்குள்ள வேற யாரு இருக்காங்க, நான் உன்கிட்ட தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, உன் வேலை என்ன, படிக்கிற வேலையை அதை பண்ணு, நான் உனக்கு தேவையா இருக்க பணம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது என் வேலை, புரியுதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜு ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கோமதி வந்து இங்க பார், அவர் திட்டினதால மனசுல வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு ராஜியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.